நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.
அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் நாலாவது கேந்திரமாகிய குருவுடைய வீட்டில் அற்புதமான நிலையில் இருக்கிறார். இன்னும் சொல்ல பொ பொதுவாக இந்த புதன் ராகு புதன் சனி தொடர்பு என்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் பதவி உயர்வுகளையும் தரக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு இருந்து வர இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிரமங்கள் இருக்கும். வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தால் அவங்க வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாபில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ். ஏன்னா இவங்களை விட ஒன்றும் இல்லாதவங்களாம் இவங்களை பிடிச்சி தர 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 இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருப்பாங்க. அதே போல் மிதுன ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல சரி, நீங்கள் வந்து தனியார் துறையாக இருக்கலாம், ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், இல்லை அரசாங்கத்தில் உயர்ந்த பொறுப்புகளில் ரெஸ்பான்சிபிள் போஸ்டிங்கில் நீங்கள் இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க சேட்டலைட் சேனலில் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓனர்ஸாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம். அப்போ மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. அதிலும் ஏன் நான் அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு மிதுன ராசிக்கு நல்லது உங்களுங்க நல்லது நடக்கும், உங்களுக்கு சந்தோஷமாக போங்க எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சனி பெயர்ச்சி நடந்து வரக்கூடிய முதல் மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் பகவானுக்கு நெருங்கிய நண்பன் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய மாதம். அப்போ எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம், எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து மிதுன ராசி அன்பர்களிடத்திலே வெற்றியை சமர்ப்பிக்கக்கூடிய மாதம். ஆக்சிடென்ட்ஸ், விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை கீழே விழுந்திருக்கலாம், இதெல்லாம் கால நேரம். அதே போல் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ், கண்டங்கள், கேன்சர் சம்மந்தப்பட்ட கண்டங்கள். நல்லா இருந்தாங்க சாமி, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எப்படி காப்பாற்ற போகிறோம்னு தெரியல. சிறு சிறு கண்டங்களாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், குறிப்பாக எதிரிகளால் வரக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால், அப்போ இடப்பிரச்சனைகள் அந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அப்போ செகண்ட் மேரேஜ், பெண்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கக்கூடிய தருணம். ஸோ மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. நீங்கள் என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே சாமி, எனக்கான ராசி பலன் சொல்லலையே, நான் இந்த ஜாப் பண்ணுறேன், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.